தாறுமாறு. மார்க்கு 7:31-37 வரை கொடுக்கப்பட்டுள்ள இயேசு செய்த ஒரு அற்புதத்தை கவிதையா பார்க்க போகிறோம். பரபரப்பான வாழ்க்கையத்தான் பல பேர் வாழ்ந்து வர்றாங்க. திங்களிலிருந்து சனி வரையில் ஓடிக்கிட்டே இருக்காங்க. தன் முன்னால் போகும் வண்டி நகரும் வரை பொறுமை இல்லை. நடைபாதையில் வண்டி ஓட்டி முந்துறாங்க, வெக்கம் இல்லை. பச்சை நிறத்தில் சிக்னல் இருந்தா சிகப்பு விழுமுன் செல்ல நினைப்பாங்க. மஞ்சள் நிறத்து சிக்னலை அவங்க பச்சையாகவே கருதுவாங்க. சிகப்பு விளக்கு எரிஞ்சதுன்னா போலீஸ் இருக்கான்னு பாப்பாங்க. போலீஸ் நின்னா கூட பயம் இல்லை, அவங்க கையில் கேமரா இருக்கான்னு பாப்பாங்க. பச்சை விளக்கு எரிந்தவுடன் பறந்து கொண்டு போவாங்க. சிக்னலில் தொலைத்த நேரத்தை எல்லாம் சரி செய்ய பார்ப்பாங்க. பச்சை விளக்கு எரிந்தவுடன் தான் சில ஆசாமி வண்டியை ஸ்டார்ட் செய்வான். அந்த 5 நொடிகளிலேயே 50 எதிரி சம்பாதிப்பான். தலை காக்கும் கவசம் அணிய அரசு சட்டம் இயற்றுறான். மண்டை போனா பரவாயில்லைன்னு இவன் முடிய காக்க எண்ணுறான். தலையில் மாட்டாம கவசத்தை அவன் கையில் தொங்க விட்டு சுத்துறான். நம்பர் பிளேட்டு போட்டாவில் சிக்காம பின்னால் உட்கார்ந்து இருப்பவன் மறைக்கிறான். சலிச்சு போய் சில நேரம் அமைதியை நாடி செல்லுறான். அமைதியான இடம் தேடி குடும்பத்தோடு ஓடுறான். எனக்கோ இந்த உலகம் எல்லாம் அமைதியாத்தான் தெரிஞ்சிச்சு. இரண்டு காதும் கேட்காததால் மயான அமைதி கிடைச்சிச்சு. இப்படி ஒரு நன்மை இருந்தும் மனசுல ஏமாற்றம் இருந்துச்சு. எதையும் கத்துக்க முடியவில்லை. வாழ்வே சவாலா தெரிஞ்சிச்சு. இது மாத்திரம் என் பிரச்சனை இல்ல, என் நாக்கும் கட்டப்பட்டு இருந்துச்சு. பேச எத்தனைக்கும் போது கொன்னி வார்த்தை தாறுமாறா வந்துச்சு. காதும் வாயும் செயல்படலைன்னா எவன் வந்து என்கிட்ட பேசுவான்? நான் வழிய போய் பேச நினைச்சாலும் கண்டபடி ஏசுவான். சுற்றி சுற்றி வருவேனா எனக்கு நேரம் போகவில்லைங்க. இசை ஞானியாலும் ரகுமானாலும் எனக்கு எந்த பயனும் இல்லைங்க. தெக்கப்போலி பகுதிகளில் வாழ்ந்து வந்தேன் நானுங்க. வாழ்ந்து வந்தேன்னு சொல்ல முடியாது, ஏதோ இருந்தேன் பாருங்க. இயேசு எங்கள் பகுதி வந்துட்டாருன்னு பெரிய ஆரவாரம் உண்டாச்சு. இடி விழுந்தாலே கேட்காது, ஆரவாரம் எங்க கேட்டுச்சு? என்மேல் இயேசு கை வைக்க என்ன கூட்டிக்கிட்டு போனாங்க. என்னை தனியே அழைத்து போனார் இயேசு. காதுகளில் விரல்களை வைத்தாருங்க. உமிழ்ந்து என்னுடைய நாவு தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்தாருங்க. எப்பத்தான்னு சொன்னாரு, அதுக்கு திறப்பதாகன்னு அர்த்தங்க.
உடனே என் செவிகள் திறக்கப்பட்டு செவ்வையாக பேசினேன். நாவின் கட்டுகள் அவிழ்ந்து போச்சு. ஒரே வார்த்தையில் நான் மாறினேன். யாருக்கும் சொல்லாதுன்னு கட்டளையிட்டார். நாங்க எல்லோரும் கவனித்தோம். பேச்ச கொடுத்துட்டு பேசாதன்னா எப்படி நாங்க கீழ்ப்படிவோம்? கேட்கும் திறன் உங்களுக்கு இருக்கு, நல்ல விஷயம் கேளுங்க. தீய யோசனைக்கு செவியை சாய்த்து திறனை வீணடிச்சிடாதீங்க. பேசும் திறன் உங்களுக்கு இருக்கு, யோசித்து பேசுங்க. உங்க பேச்சு உங்களை வெளிப்படுத்தும், மறந்து போயிடாதீங்க. கேட்கும் திறன் உங்களுக்கு இருக்கு, நல்ல விஷயம் கேளுங்க. தீய யோசனைக்கு செவியை சாய்த்து திறனை வீணடிச்சிடாதீங்க. பேசும் திறன் உங்களுக்கு இருக்கு, யோசித்து பேசுங்க. உங்க பேச்சு உங்களை வெளிப்படுத்தும், மறந்து போயிடாதீங்க. நன்றி.